నారాయణ నీ నామమే గతీక నారాయణ.
வெண்திரை கருங்கடல் சிவந்து வேவ முன்னோர் நாள் தின்திரள் சிலக்கை வாலி விட்ட வீரர் சேரும் ஊர் என் திசை கணங்களும் இறைஞ்சி ஆடு தீர்த்த நீர் வண்டிரைத்த சோலை வேலி மண்ணு சீரரங்கமே. வெண்மையான அலைகளை உடைய கருத்த கடல் அம்பிலிருந்து எழும் தீயாலே சிவந்து வெந்து போகும்படி வலிமை மிக்க கோதண்டத்தில் இருந்து அம்புகளை செலுத்திய பெரும் வீரனான ஸ்ரீராமபிரான் வாழும் ஊர் எதுவென்றால், எட்டு திசைகளிலும் உள்ள திசை காவலர்களும் திருவடி வணங்கி நீராடுகின்ற புனித நீரை உடைய காவிரி பாயும் வண்டுகள் ரீங்காரம் செய்கின்ற சோலைகளை வேலியாக கொண்ட அழகு நிறைந்த திருவரங்கமாகும் என்ற பொருள்பட இப்பாசுரம் உள்ளது. இப்பாமாலையிலும் பகவான் பெருமைகளை அற்புதமாக எடுத்து காட்டுகின்றார் ஆழ்வார். அசுரர்கள் அட்டகாசம் காட்டில் அதிகரித்தது. முனிவர்களும் சாதுக்களும் அமைதியாக தவம் இயற்ற முடியாமல் அவதியுற்றார்கள். அக்கால கட்டத்தில் ஸ்ரீராமபிரான் தன் கோதண்டத்தை வளைத்து அசுரர்களை ஒழித்து கட்டினார். சுக்ரீவனின் மனைவியை கவர்ந்ததோடு தம்பி என்றும் பாராமல் நாட்டை விட்டு துரத்திய வாலியை கோதண்டத்தால் அழித்து முடித்தார். ஆணவம் கொண்ட ராவணன் சீதையை தூக்கிச் சென்று அசோகவனத்தில் சிறை வைத்தான். வானர சேனைகளோடு யுத்த களத்தில் அவனை சந்தித்த ஸ்ரீராமபிரான் அவனுக்கு துணை நின்று அசுரர்கள் அழிய அம்பு மழையை பொழிந்தார். அவர் எய்த அம்புகள் வெண்மையான அலைகளை உடைய கருத்த கடலே வெந்து போவது போல் தீயை கிளப்பின என்று ஆழ்வார் வர்ணனை செய்கின்றார். அசுரர்களை அழித்ததோடு ராவணனின் ஆணவம் மிக்க பத்து தலைகளையும் மண்ணில் உருளச் செய்தார். அத்தகைய பராக்கிரமம் கொண்ட எம்பெருமான் ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளி இருக்கின்றார் என்று முடித்திருக்கின்றார் ஆழ்வார். ராம பக்தியையும் திருமால் பக்தியையும் ஒரு சேர நமக்கு அளிக்கும் விதமாக இப்பாசுரம் உள்ளது. சரங்களை துறந்து வில்வளைத்து இலங்கை மன்னவன் சிரங்கள் பத்து அறுத்துதிர்த்த செல்வர் மண்ணு பொன்னிடம் பரந்து பொன்னிறந்து நுந்தி வந்தழைக்கும் வார்ப்புணல் அரங்கம் என்பர் நான்முகத்து அயன் பணிந்த கோயிலே.
கோதண்டத்தை வளைத்து அம்புகளை ஏவி இலங்கை மன்னனான ராவணனின் பத்து தலைகளையும் மண்ணில் உதித்த வீரச் செல்வரான ஸ்ரீராமபிரான் உறையும் இடம் எதுவென்றால், பொன்னை கொழித்து கொண்டு வந்து அலைவீசும் பொன்னி நதி பாயும் நான்கு முகங்களை உடைய பிரம்மா வணங்கும் கோயிலான ஸ்ரீரங்கமே என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் எம்பெருமானின் பெருமைகளை அழகாக எடுத்து காட்டுகின்றார் ஆழ்வார். ராவணனை அழித்ததை திரும்பவும் இப்பாசுரத்தில் கூறும் ஆழ்வார், பிரம்மா வணங்கும் கோவிலான ஸ்ரீரங்கத்தில் ராவணனை அழித்த பகவான் எழுந்தருளி இருக்கின்றார் என்று கூறுகின்றார். ஸ்ரீரங்கத்தை பிரம்மா வணங்கும் கோவில் என்பதில் ஒரு காரணம் இருக்கின்றது. ஒரு சமயம் பிரம்மாவுக்கும் சரஸ்வதிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்திருந்தனர். சகல கலைகளுக்கும் அதிபதியான சரஸ்வதியை பிரிந்ததால் பிரம்மாவால் படைப்பு தொழிலை சரியாக செய்ய முடியவில்லை. அதனால் திருமாலை குறித்து அவர் தவம் இயற்றினார். தவ வலிமை பெற்றுவிட்டால் தன்னை மேலும் தன் கணவர் அலட்சியப்படுத்தக்கூடும் என்று எண்ணிய சரஸ்வதி தவத்தை கலைக்க ஆறாக பெருகி வந்தாள். பிரம்மா தன்னை காப்பாற்றும்படி பகவானை வேண்ட பிரம்மாவை பாதுகாக்க எம்பெருமான் பள்ளி கொண்டார். அதுவே இப்பொழுது ஸ்ரீரங்கம் திருக்கோயிலாக விளங்குகின்றது. இதனை உணர்த்தவே பிரம்மா வணங்கும் திருக்கோவில் என்று ஆழ்வார் குறிப்பிடுகின்றார். இப்பாசுரத்திலும் ராம பக்தியையும் திருமால் பக்தியையும் அன்பர்களுக்கு தரும் வகையில் அவர் பாசுரத்தை அருளியிருக்கின்றார். பொற்றை உற்ற முற்றல் யானை போரெதிர்ந்து வந்ததை பற்றி உற்று மற்று அதன் மறுப்பொசித்த பாகன் ஊர் சிற்றை இற்று முற்றல் மூங்கில் மூன்று தண்டர் ஒன்றினர் அற்ற பற்ற சுற்றி வாழும் அந்த நீரரங்கமே. கற்பாறையில் நிற்கும் வலிமை மிக்க கால்களை உடைய குவலாய பீடம் என்னும் யானை போர் செய்ய எதிர்த்து வர அந்த யானையை உறுதியாக பிடித்துக்கொண்டு அதன் தந்தங்களை முறித்த யானை பாகன் போன்ற ஸ்ரீகிருஷ்ணன் நிரந்தர வாசம் செய்யும் தலம் எதுவெனில், சிறு பற்களை போன்ற கணுவுள்ள முற்றிய மூங்கிலால் செய்யப்பட்ட திரிதண்டம் ஏந்திய துறவிகளும் பற்றற்றவர்களும் ஞானிகளும் வாழும் குளிர்ந்த தீர்த்தங்களை உடைய ஸ்ரீரங்கமே ஆகும். இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது.
கண்ணனை வஞ்சகமாக தன் நாட்டுக்கு வரச் செய்து கொல்ல நினைத்தான் கொடியவன் கம்சன். ஒரு முடிவோடு புறப்பட்ட கண்ணன் கம்சன் வாழும் நாட்டிற்கு வந்தார். அப்பொழுது வலிமை மிக்க குவலாய பீடம் என்ற யானையை கண்ணனை கொல்லும் பொருட்டு கம்சன் ஏவினான். அந்த யானையை அழித்து முடித்தார் கண்ணன். தீயவர்களின் சூழ்ச்சிகளும் எண்ணங்களும் நிறைவேறாதபடி தன் அவதார காலம் முழுவதும் அவர் செயல்களை செய்தார். தீயவர்களின் சூழ்ச்சி அவரிடம் எடுபடவில்லை. தருமம் என்ற வடிவில் அவர் நின்றதால் மிகப்பெரிய வலிமை வாய்ந்தவர்கள் எல்லாம் அவரிடம் தோற்றுப்போனார்கள். அத்தகைய பெருமைகள் நிறைந்த கண்ணன் எழுந்தருளியிருக்கும் இடம் ஸ்ரீரங்கம் என்று ஆழ்வார் அடையாளம் காட்டுகின்றார். ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானை சரணடைகின்றவர்கள் பகைவர்களின் சூழ்ச்சியை அழித்து வெற்றி மேல் வெற்றி பெறுவார்கள் என்பது உட்கருத்து ஆகும். மோடியோடு இலைச்சையாய சாபமெய்தி முக்கணான் கூடு சேனை மக்களோடு கொண்டு மண்டி வெஞ்சமத்தோட வாணனாயிரம் கரம் கழித்த ஆழிமால் பீடு கோயில் கூடு நீர் அரங்கமென்ற பேரதே. உருவ வழிபாடு கிடையாது, பூலோகத்தில் உனக்கு லிங்க வழிபாடுதான் என்று சாபம் பெற்ற முக்கண்ணன் காளியோடு நடனமாடும் பொழுது அவளை ஜெயிக்க வெட்கம் விட்டு காலை உயர்த்தினான். அந்த சிவன் பிள்ளைகள் நந்தி முதலான பூத கணங்களோடு பாணாசுரனுக்காக கண்ணனோடு யுத்தம் செய்து தோற்று ஓடினர். பாணாசுரனினுடைய ஆயிரம் கைகளையும் வெட்டிய கிருஷ்ணன் பெருமையுடன் கோவில் கொண்டிருக்கும் இடம் அதிக நீர்வளமுள்ள காவிரி பாயும் ஸ்ரீரங்கமே என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. பாணாசுரன் என்பவன் அனைவரையும் வென்றான். அப்பொழுது போர் தினவு தீராமல் அவன் போரை விரும்பியபடி திரிந்தான். எதிர்ப்பதற்கு எவரும் இல்லை என்றால் கூட அசுரகுணம் படைத்தவர்களுக்கு திருப்தி ஏற்படாது. எவரையாவது வலுச்சண்டைக்கு இழுப்பார்கள். இக்கலியுகத்திலும் அத்தகைய அசுரகுணங்கள் படைத்தவர்களை நாம் காண்கின்றோம். அப்படி போர்த்தினவு எடுத்து அலைந்த அந்த பாணாசுரனின் ஆயிரம் கைகளையும் எம்பெருமான் வெட்டி வீழ்த்தினார். அப்பொழுதுதான் அவனுக்கு புத்தி வந்தது. தன்னை வெல்ல எவரும் இருக்க முடியாது என்று ஆணவம் கொண்ட அந்த அசுரன் அலறும்படியாக எம்பெருமான் அவன் ஆணவத்தை அடக்கினார். அத்தகைய பெருமை கொண்ட ஸ்ரீகிருஷ்ணர் எழுந்தருளியிருக்கும் இடம் ஸ்ரீரங்கம் என்று ஆழ்வார் பாடியுள்ளார். ஆணவம் கொண்டவர்கள் தகுந்த பாடத்தை பெறும் இடம் ஸ்ரீரங்கம் என்பதை இப்பாசுரம் வாயிலாக ஆழ்வார் உணர்த்துகின்றார்.
இலைத்தலை சரம் துறந்து இலங்கை கட்டழித்தவன் மலைத்தலை பிறந்து இழிந்து வந்து நுந்து சந்தனம் குலைத்தலைத்து இருத்தெறிந்த குங்கும குழம்பினோடு அலைத்தொழுகு காவிரி அரங்கமேய அண்ணலே. இலை போன்ற நுனிகளை உடைய பாணங்களை ஏவி இலங்கையின் அரண்களை அழித்த ஸ்ரீராமபிரான் சகிய சயமென்னும் மலையிலே தோன்றி கீழே இறங்கி வந்து சந்தன மரங்களை தள்ளிக்கொண்டு குங்கும கொடிகளை பிடுங்கியபடி ஓடிவரும் காவிரி பாயும் திருவரங்கத்தில் உறைகின்றான் என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையிலும் இலங்கையின் பாதுகாப்பை அளித்த ராமபிரானின் பெருமைகளை ஆழ்வார் எடுத்து காட்டுகின்றார். ராவணன் தேவர்களாலும் வெல்ல முடியாத பெரும் வீரன். ஆனால் அதர்மமான முறையில் சீதையை அவன் அபகரித்ததால் அவனுடைய பாதுகாப்பு அனைத்தும் ஆட்டம் காணத் தொடங்கியது. சீதையை தேடி அனுமன் வந்தபொழுது இலங்கையில் காவல் தேவதை அனுமனை தடுத்தது. ஆனால் அந்த தேவதையால் அனுமனை தடுத்து நிறுத்த முடியவில்லை. அனுமனின் தாக்குதலால் அந்த தேவதை மண்ணில் விழுந்தது. காவல் தேவதை எந்த காலகட்டத்திலும் இப்படி வீழ்ந்தது இல்லை. முதல் முறையாக அது விழுந்தது. ராவணனின் பாதுகாப்பு தகர்ந்ததற்கு இதுவே அச்சார அடையாளமாகும். சீதையை அதர்மமாக கவர்ந்ததால் எல்லை தேவதை பலவீனம் அடைந்தது என்பது இதன் உட்கருத்து ஆகும். இலங்கையுடன் போர் செய்ய வேண்டுமானால் கடலை கடக்காமல் இருக்க முடியாது. அந்த காலகட்டத்தில் சமுத்திரராஜனே அணை கட்ட உதவி செய்தான். இந்த பாதுகாப்பும் தகர்க்கப்பட்டது. தர்மவானான விபீஷ்ணன் அறிவுரையை ராவணன் கேட்கவில்லை. அதனால் விபீஷ்ணன் ராமனுடன் சேர்ந்தான். இதுவும் இலங்கைக்கு பலவீனத்தை ஏற்படுத்தியது. இப்படி இலங்கையின் பாதுகாப்பு அரண்களையெல்லாம் அழித்த ஸ்ரீராமபிரான் எழுந்தருளி இருப்பது ஸ்ரீரங்கத்தில் என்று ஆழ்வார் கூறுகின்றார். இப்பாசுரத்திலும் ராம பக்தியையும் திருமால் பக்தியையும் அன்பர்களுக்கு அளிக்கும் விதமாகவே ஆழ்வார் பாசுரத்தை அருளியிருக்கின்றார்.